Hello students, welcome to Sparks Academy. So T N P S C Combined Engineering Service Exam எல்லாருமே எழுதிட்டீங்க. ஸோ எல்லாருமே ஒரு ரிப்பீட்டடாக ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, எவ்வளோ சார் cutoff எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. So as of now, so நம்ம வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீன்னு வரல. ஸோ நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆன்சர் கீயை பேஸ் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வந்து கூகுள் ஃபார்ம் ஷேர் பண்ணியிருந்தோம் யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில், டெலிகிராம் குரூப்பில் இதெல்லாம். ஸோ அதில் என்ரோல் ஆகியிருந்த மார்க் ப்ளஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டாஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு அப்ராக்சிமேட்டாக, ஸோ இந்த பேஸ்ட் ஆன் அப்ராக்சிமேட் கீ இதை பேஸ் பண்ணி டென்டேட்டிவ் கீயை பேஸ் பண்ணி நம்ம இந்த கட் ஆஃபை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து டெஃபினட்டாக வந்து அப்படியே எக்ஸாக்டாக வருமான்னு கேட்டால் இல்லை, there will be changes, டெஃபினட்டாக சேஞ்சஸ் இருக்கும். அண்ட் ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் கட் ஆஃபோட, லாஸ்ட் இயர் வேகன்சியோட எல்லாத்தோட சேர்த்தே நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இதில் நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ Civil Engineering க்கு எவ்வளோ cutoff வரும், அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So last year data plus இந்த வருஷத்தோட மார்க்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை சொல்கிறோம். ஸோ இது வந்து டென்டேட்டிவ் ஒன்லி, அப்ராக்சிமேட் ஒன்லி, இது அப்படியே கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த cutoff வந்து உங்களுக்கு இன்டர்வியூ குவாலிஃபயர் பண்ணுறதுக்கான cutoff தான் நம்ம சொல்கிறோமே தவிர எக்ஸாக்டாக இதை வச்சு, ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வர ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்டர்வியூக்கான ரிசல்ட் தான் வரும். ஸோ இன்டர்வியூக்கு யாரெல்லாம் வந்து கூப்பிடுவாங்க அப்படின்றத, ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரைட். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Sparks Academy லேருந்து ஸோ அப்கமிங், அதாவது ஜூலையில் வரக்கூடிய S S C J E and T N P S C J D O ரெண்டுமே ஒரே மந்தில் தான் வந்து உங்களுக்கு Exam இருக்கும். ஜூனில் SSC ஜேஇ, ஜூலையில் ஜேடிஓ வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமான class room plus online course நம்ம இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் eight one nine zero eight seven nine three seven nine அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். So book materials, class room course, video course and வந்து டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்க்ளூடிங் டெக்னிக்கல் ப்ளஸ் ஜிஎஸ் ரெண்டுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. For G S S C J E C B T one stage two, tier one tier two ரெண்டு எக்ஸாமுக்குமே உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் கால் பண்ணலாம், ஒரு வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஆர் நம்ம இன்ஸ்டியூட் சென்னை சைதாப்பேட்டில் தான் இருக்குது, நேரில் வந்து கூட நீங்கள் விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் போயிடலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம Sparks Academy க்கு இப்போதைக்கு நம்ம சென்னையில் மட்டும்தான் நம்ம இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் Sparks Academy எந்த விதத்துலையும் உங்களுக்கு கிளாஸஸை வாட்ஸ்அப்பில் வீடியோவாக சென்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு கிளாஸஸ் அப்படின்றது டெஃபினட்டாக வெப்சைட்டில் ஆன்லைனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. இன்கேஸ் கிளாஸ் ரூம்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நேரில் வந்துடுவீங்க. ஆன்லைனில் ஜாயின் பண்ணுறவங்க ஸோ ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வாட்ஸ்அப்பில் என்றைக்குமே வந்து நாங்கள் வீடியோஸ் அனுப்ப மாட்டோம். எல்லாமே வந்து எங்களுடைய own website Sparks Academy dot in அப்படின்ற வெப்சைட்டில் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்குன்னு ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அதோட எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் இருக்கும். அதை மட்டும் தான் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நாங்கள் வந்து Sparks Academy வாட்ஸ்அப்பில் வீடியோஸ் நாங்கள் சென்ட் பண்ண மாட்டோம். அண்ட் மோர் ஓவர் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நமக்குன்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஸோ இது வந்து for technical and all exams. இது போக Sparks Academy non technical and smart கிளாஸ்னு ஒரு இது இருக்குது. இது எல்லாத்துலேயுமே உங்களுடைய Sparks Academy லோகோ தெரியும். ஸோ சென்னை அப்படின்றத நம்ம கிளியராகவே மென்ஷன் பண்ணியிருப்போம். அண்ட் எல்லா mostly most of the videos உங்களுக்கு இந்த சேனல்ல இருந்து தான் வரும். அண்ட் நமக்குன்னு ஓன் வெப்சைட் இருக்குது. நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் சென்னை சைதாப்பேட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. கிளாஸ் ரூம்ஸ் சென்னை சைதாப்பேட்டில் இருந்து. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம வந்து மற்ற பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போதைக்கு நம்ம சென்னையில் மட்டும்தான் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னொரு இதே நேமை வச்சிருக்கக்கூடிய, அதாவது கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி லைட்டாக சேஞ்ச் பண்ணி வச்சுக்கூடிய இன்னொரு இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணிட்டு நம்ம கிட்ட நிறைய என்கொயரிஸ் கேட்குறாங்க. ஸோ அந்த ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் வந்துடக்கூடாது. நீங்கள் அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இதை நிறைய நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? ரைட். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் ஸோ ஸோ உங்களுக்கு TNPSC யோட மார்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். பேப்பர் ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும், த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ். ஓகேங்களா? ஸோ பேப்பர் டூவில் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் தான். பட் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ரேங்கிங்ல கன்சிடர் பண்ண மாட்டாங்க, only for eligibility. So paper டூவில் கன்சிடர் பண்ணக்கூடிய கொஸ்டின் ஹண்ட்ரட், கன்சிடர் பண்ணக்கூடிய marks one fifty. So total marks உங்களுக்கு ரேங்கிங் பர்பஸ்க்கு எடுத்துக்கக்கூடியது ஃபோர் ஃபிஃப்டி மார்க்ஸ் தான். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த ஃபோர் ஃபிஃப்டி மார்க்ஸ்ல நீங்க எவ்வளவு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க உள்ள போகலாம். அதாவது இன்டர்வியூ இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு நீங்க உள்ள போகலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும், இப்போ லீ லாஸ்ட்டாக நடந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன் அப்படின்றது ஒரு மாடரேட்டான ஒரு பேப்பர் தான். டஃப்லாம் கிடையவே கிடையாது, ஒரு மாடரேட்டான ஒரு பேப்பர் தான். ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கை வச்சு தான் நம்ம இதை சொல்கிறோம். ஓகேங்களா? ரைட். பேப்பர் டூ அப்படின்றது அகைன் இதுவும் மாடரேட் தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது மாடரேட்டாக இருக்குது. But some of the questions வந்து ரொம்ப குரூப் ஒன் லெவல் ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருந்ததுனால மேபி டஃப்பாக தெரிஞ்சுக்கலாம். பட் டெஃபினட்டாக பேப்பர் டூவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடரேட்டான பேப்பர் தான். ஓகேங்களா? ஆவரேஜாக நீங்கள் சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து போடக்கூடிய ஒரு பேப்பர் தான் வந்து என்னன்னா இந்த செகண்ட் பேப்பர் ஜிஎஸும் வந்து உங்களுக்கு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால கொஷின் லெவல் மாடரேட்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆவரேஜ் கொஷின் பேப்பர் தான். லாஸ்ட் டைமோட ரொம்ப ஈஸி, லாஸ்ட் டைமோட ரொம்ப கஷ்டம் அப்படின்ற இதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். லாஸ்ட் டைம் என்ன பேட்டர்னோ அதே பேட்டர்ன் தான் இந்த முறையும். கொஞ்சம் வந்து அதே மாதிரியான கொஸ்டின்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸோட இது வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. மற்றபடி லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றது, லெவல் ஆஃப் கொஸ்டின் அப்படின்றது மாடரேட் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எந்த ரேஷியோல கூப்பிடுவாங்க அப்படின்னா, இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னா ஒன் is to டூக்கு தான் கூப்பிடுவாங்க. ஓகேவா? இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஒன் is to டூக்கு தான் கால் ஃபார் பண்ணுவாங்க. ஸோ ஒன் is to டூக்கு கால் ஃபார் பண்ணிட்டு அதுல இருந்து ரேங்க் லிஸ்ட் நீங்கள் இன்டர்வியூ முடிஞ்ச உடனே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் என்னைக்கு வந்து சிவிலோட பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுதோ அந்த டேட்டோட எண்டில் உங்களுக்கு வந்து rank list, so oral test mark release பண்ணிடுவாங்க. அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒன் is to two ரேஷியோக்கு தான் வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. So last year cut off நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? So last year total number of vacancy இனிஷியலாக ஃபோர் நைன்டி நைன் தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து அதாவது ஃபோர் நைன்டி நைனில் three eighty nine three ninety vacancy தான் வந்து சிவிலுக்கு இருந்துச்சு. அதே இது அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அவங்க அப்டேட்லாம் பண்ணாங்க. ஸோ ஆட் பண்ணியிருந்தாங்க, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். So almost six eighty plus vacancies வந்து ஃபைனலாக, அதாவது செலெக்ஷன் அப்போ உங்களுக்கு வந்து வந்து என்ன வந்துருச்சுன்னா சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டைம் வந்துருந்துச்சு. அந்த சிக்ஸ் எயிட்டி வேகன்சியில் லாஸ்ட்டாக கால் பண்ண, அதாவது கவுன்சிலிங்க்கு கால் பண்ண, ஓகேங்களா, அதாவது ஸோ not counselling for இன்டர்வியூக்கு கால் பண்ண லீஸ்ட் மார்க் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன் லீஸ்ட் மார்க் சொல்கிறேன் அப்படின்னா, கட் ஆஃப் அப்படின்றது எந்த மார்க் அதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கவுன்சிலிங், the least mark தான் என்ன அப்படின்னா கட் ஆஃப். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மார்க்கை பற்றி நமக்கு இங்கே பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் மார்க் இருக்கிறவங்க நிறைய பேர், ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்றது யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் எடுப்பாங்க. ஸோ ஆவரேஜ் தான் இங்கே நமக்கு முக்கியம். So most of the students என்ன ரேஞ்சில் இருக்காங்களோ அதுதான் நமக்கு கட் ஆஃபை ப்ரெடிக்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால ஸோ லீஸ்ட் மார்க்கை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் category wise. So category wise last year two thousand twenty டூவில் நடந்த எக்ஸாமில் என்ன மார்க் வரைக்கும் கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து இதில் பிஎஸ்டிஎம் ஆட் பண்ணல. ஓகேங்களா? ஸோ வேற ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி வச்சிருந்தீங்கன்னா நான் அதை ஆட் பண்ணல, நான் இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தேவைப்படும். நம்ம அதை வந்து ஒரிஜினல் கீ வந்ததுக்கப்புறம் அகைன் நம்ம இன்னொரு ஒரு ஒரு கிளியர் அனாலிசிஸ் நம்ம ஒன்று போடுவோம். ஓகேங்களா? ரைட். ஸோ இங்கே நான் பிஎஸ்டிஎம் எந்த ஸ்பெஷல் கேட்டகரியும் நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணல. ஸோ பிசி பிசி ஃபீமேல் அவ்வளோதான். ஸோ அதேமாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் male female without any special category. So P W D, destitute widow, then வந்து பிஎஸ்டிஎம் எதையுமே நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணல. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக பிஎஸ்டிஎம் இல்லாமல் ஸ்பெஷல் கேட்டகரி இல்லாத ஒரு மார்க், லீஸ்ட் மார்க் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இங்கே சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ பிசி மேலுக்கு two twenty sorry three twenty seven வரைக்கும் இது இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்க. பிசி ஃபீமேலுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபோர், அதாவது out of four fifty marks three twenty seven B C female B sorry B C male, B C ஃபீமேலுக்கு three twenty four வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மோர் இம்பார்ட்டன்ட்லி என்ன அப்படின்னா, இந்த லாஸ்ட் இயர் நீங்கள் ரிசல்ட்டை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட் மார்க்ஸுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் மார்க்ஸுக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஏன்னா ரிசர்வேஷன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம இதை பற்றி தனி வீடியோ போடுறப்போ நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி எம்பிசி மேலே பொறுத்த வரைக்கும் த்ரீ டென் பாயிண்ட் ஃபைவ்க்கும் பிசி ஃபீமேல் த்ரீ டென் வரைக்கும் நம்ம நம்ம அனலைஸ் பண்ணது. ஸோ இதில் வந்து ஒன் ஆர் மார்க் கம்மியாக கூட இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ பிசி எம்பிசியை பொறுத்த வரைக்கும் த்ரீ டென் அப்படின்றது ஒரு ரேஞ்சாக இருந்தது, த்ரீ டென் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. தென் வந்து எஸ்சியை பொறுத்த வரைக்கும் டூ நைன்டி எயிட், அதுலேருந்து ஒரு டென் மார்க். ஸோ ஒரு டென் டென் மார்க்ஸ் தான் வந்து பிசியோட டென் மார்க்ஸ் வந்து எம்பிசி கம்மி, எம்பிசியோட டென் மார்க்ஸ் எஸ்சிக்கு கம்மி, இந்த ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு இருக்குது. So last year two thousand twenty டூவை பொறுத்த வரைக்கும் எஸ்சி மேலுக்கு டூ நைன்டி எயிட்டும் எஸ்சி ஃபீமேலுக்கு two ninety seven. So around. So இது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த ரிசல்ட்ஸை நம்ம இது பண்ணி டிஸ் ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். இன்கேஸ் இதில் எரர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து நான் அக்யூரேட் நான் சொல்லலை, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதை ஃபில்டர் பண்ண வரைக்கும் நாங்கள் இதுக்கு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? யாராவது இதோட கம்மியான மார்க் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Right. So next B C Muslim, sorry இங்கே எஸ்சி ஃபீமேல் இருக்குது, அது கிடையாது, அதை ஸ்ட்ரைக் பண்ணுங்க. ஸோ அது that is B C female. B C B C M ஓகேங்களா? பிசி முஸ்லீம் மேலே பொறுத்த வரைக்கும் த்ரீ லெவன் வரைக்கும் கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது த்ரீ நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்து த்ரீ தேர்ட்டின்லாம் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ then PC முஸ்லீம் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி செவன். ஏன் அப்படின்னா அந்த variation maybe number of candidates வந்து அப்பியர் ஆனவங்க ரொம்ப கம்மியாக இருந்திருக்கலாம். அதனால பிசி முஸ்லீம் ஃபீமேலுக்கு வந்து உங்களுக்கு டூ செவன்ட்டி செவன் வரைக்கும் உங்களுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இதில் எஸ்சி ஏவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி டூ நைன்ட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு. பட் நம்ம வந்து அதை எஸ்சி கேட்டகரியில் அந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால நம்ம அதிலேயே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இதுதான் வந்து லாஸ்ட் இயரோட ஒரு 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 டீடைல்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒவ்வொரு ஜென்ரல் கேட்டகரி, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரின்னு நம்ம எதுவும் அனலைஸ் பண்ணல. ஸோ ஏன்னா எல்லாருமே பிசி அப்படின்ற ரேஞ்சில் தான் இருந்தாங்க, பிசி எம்பிசின்னு தான் இருந்தாங்க. இப்போ லாஸ்ட் இயரில் நீங்கள் பிசி முஸ்லீம் ஆர் பிசியாக இருக்கிறீங்க, பிசி முஸ்லீமாக இருந்தால் த்ரீ டென்னுக்கு மேலே போக முடியுது. பிசியாக இருந்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி செவனுக்கு மேலே, அதாவது நீங்கள் த்ரீ தேர்ட்டின் கூட வச்சுக்கலாம், லாஸ்ட் மார்க் த்ரீ தேர்ட்டின் கூட வச்சுக்கலாம். ஸோ அப்போது லீஸ்ட் மார்க் உங்களுக்கு எதுவாக இருக்குது அப்படின்னா த்ரீ தேர்ட்டி, அதுதான் வந்து உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியாக இருக்குது. ஜென்ரல் கேட்டகரி இதோட ஒரு ப்ளஸ் டென் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம், plus ten or plus thirty கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம லீஸ்ட் மார்க் தான் சொல்லியிருக்கோம், கட் ஆஃப்க்கான லீஸ்ட் மார்க் தான் நம்ம இங்கே பேசியிருக்கோம். ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்தது இப்போ கம்யூனிட்டி வைஸ் நான் உங்களுக்கு இங்கே சொல்லியிருக்கேன். அப்போது இதே இது இந்த வருஷத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வருஷம் நம்பர் ஆஃப் வேகன்சி ரொம்ப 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 கம்மி. ஸோ எவ்வளோ அப்படின்னா just one fifty five vacancy தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? So just one fifty five vacancy தான். டோட்டல் வேகன்சி எவ்வளோ அப்படின்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். அப்போது லாஸ்ட் டைம் எவ்வளோ சொன்னோம்னா six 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 eighty plus. ஓகேங்களா? Six eighty plus. So அதில் வந்து இது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து இது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு இந்த ரேஞ்ச். ஓகேங்களா? ஸோ அப்போது நம்பர் ஆஃப் வேகன்சி உங்களுக்கு கம்மியாகும் போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கம்மியாகும் போது டெஃபினட்டாக கட் ஆஃப் மார்க் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த முறை லாஸ்ட் டைமை விட கட் ஆஃப் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? லாஸ்ட் டைமோட கட் ஆஃப் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகும். அப்போ எவ்வளோ சார் இன்க்ரீஸ் ஆகும்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்த டேட்டாஸ் படி நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் ஒன் செவன்டி செவன் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து போட்டிருந்தாங்க டெக்னிக்கல்ல. ஜிஎஸ்ல வந்து மேக்ஸிமமாக எயிட்டி ஃபைவ் வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? மே எயிட்டி ஃபைவ் அப்படின்றது confirm. So five questions doubt அப்படின்னு, ஏன்னா நம்ம கீழே கொஞ்சம் இது இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் டவுட் அப்படின்ற மாதிரி வச்சோம். ஸோ அப்போ ஒன் செவன்ட்டி ஃபைவ் இங்கே ஒரு எயிட்டி ஃபைவ் வச்சுக்கோம். அது வந்து டாப் மார்க்காக கூட இருக்கலாம். ஆர் அந்த டாப் அந்த டாப் மார்க்ஸை நம்ம எப்போவுமே கன்சிடர் பண்ணக்கூடாது கட் ஆஃப் அனலைஸை பொறுத்து. ஏன் அப்படின்றது நான் சொன்னேன். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா four one three including interview result. So written டெஸ்ட்ல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி த்ரீ அப்படின்றது டாப் மார்க் ஆச்சு. அப்போ எல்லாருமே த்ரீ செவன்ட்டி த்ரீயா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஸோ அப்போ போன முறை மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து எதுல இருந்துச்சு அப்படின்னா இந்த three thirty five to three forty five அப்படின்ற ரேஞ்சில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ரேஞ்சிலேயே இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால எப்பவுமே நம்ம டாப் மார்க்கை மட்டும் கன்சிடர் பண்ணக்கூடாது. நம்ம டீடைல்டு அனாலிசிஸ் மறுபடியும் நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கட் ஆஃப் கட் ஆஃப் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி குறைஞ்சதுனால கண்டிப்பாக வந்து என்னன்னா இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்ம டாப் மார்க்கையும் கன்சிடர் பண்ணக்கூடாது, லீஸ்ட் மார்க்கையும் நம்ம கன்சிடர் பண்ணோம். ஸோ லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கம்மியாக கூட எடுத்திருப்பாங்க. அப்போ ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே one forty five to one sixty அப்படின்ற ரேஞ்சில் நிறைய பேர் இருந்தாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், நான் கொஸ்டின்ஸ் சொல்கிறேன், one forty five questions to one sixty questions நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போட்டிருந்தாங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி ஃபைவ்ன்றது நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஆவரேஜா எடுத்து ஸோ அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ள தான் கண்டிப்பாக என்ன ஆகும்னா கட் ஆஃப் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம அதில் லீஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை வந்து அதோட ஆவரேஜ் கூட நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ரேஞ்சில் தான் வந்து நிறைய மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ இந்த இதை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ பேப்பர் ஒன்னுக்கு கட் ஆஃப் எதுவாக இருக்கும் அப்படின்னா one sixty five plus, sorry நான் வந்து one fifty five to one sixty five questions வந்து எல்லாருமே என்னவா இருந்தாங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நான் one forty five to one fifty five சொல்லிட்டேன். One fifty five to one sixty ஃபைவ்ன்ற ரேஞ்சில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. One forty five to one fifty ஃபைவும் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நம்ம ஏன் லீஸ்ட்டை கன்சிடர் பண்ணலன்றதை நான் சொல்லிடுறேன். ஸோ நான் லீஸ்ட் சொன்னேன் அப்படின்னா மேபி அதில் உங்களுக்கு ஒரு இது இருக்கலாம். ஸோ மேபி வந்து நீங்கள் லீஸ்ட் சொல்லிட்டீங்க சார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி இல்லை, நம்ம ஒரு ஆவரேஜான ஒரு விஷயத்தை தான் நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ இது இந்த இதுல இருந்து ஒரு plus or minus five questions வந்து கண்டிப்பாக டிவியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் சார் இவ்வளோ மார்க் வருமா, இவ்வளோ கொஷின்ஸ் கரெக்டாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஜென்ரல் கேட்டகரிக்கு தான் இங்கே போட்டிருக்கிறேன். ஸோ அப்போ B C, M B C, S C, S T, S C A, B C Muslim இவங்களுக்குலாம் என்னன்னா இதுல இருந்து உங்களுடைய நான் லாஸ்ட் டைம் சொன்னேன் இல்லையா, பத்து பத்து மார்க் டிவியேட் ஆச்சு இல்லையா, பத்து பத்து மார்க் டிவியேட் ஆச்சு. அதே மாதிரி நீங்க வந்து ஃபைவ் டு செவன் கொஷின்ஸை நீங்க ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. ஆர் நீங்க டென் டு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் நீங்க டென் மார்க்ஸ் அப்படின்றத நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெடியூஸ் பண்ணிக்கலாம். மார்க்ஸ் சொல்றேன். ஓகேங்களா? மார்க்ஸ் நம்ம மார்க் பார்க்கும்போது நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ அப்போ ஆவரேஜா இந்த வருஷத்துக்கான cut off due to less vacancy as of now நம்ம ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் தாமா. ஸோ இதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகேவா? இன்க்ரீஸ் ஆகலாம் ஆர் இன்க்ரீஸ் ஆகாமே கூட போகலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் நான் திரும்ப சொல்றேன், four ninety nine total vacancy, not only civil, total vacancy four ninety nine இருந்துச்சு. பட் லாஸ்ட்டாக ஃபைனல் கவுன்சிலிங் முடிகிறப்போ, இன்டர்வியூலாம் முடிகிறப்போ செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்துச்சு. சிவிலுக்கு மட்டும் சிக்ஸ் எயிட்டி எயிட் வந்துச்சு. ஸோ இந்த முறை ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்காங்க. It may increase or it may not. So அப்போ நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த வேகன்சியை பேஸ் பண்ணி பேப்பர் ஒன்ல நீங்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஓகேங்களா? ஸோ நான் திரும்ப சொல்கிறேன், you can plus or minus five ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்லிடுறேன் ஃபைவ் கொஷின்ஸ் வந்து டிவியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. So one sixty plus or one sixty five plus questions நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ஸ்கோராக இருக்கும். ஓகேங்களா? So next paper two.
seventy questions. R நீங்கள் சார் என்ன சார் அங்கே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கண்டிப்பாக போட்டணும், இங்கே செவன் நீங்கள் மாற்றிக்கலாம். அங்கே ஒன் சிக்ஸ்டி போட்டு நீங்கள் ஒன் செவன் இங்கே செவன்ட்டி ஃபைவ் போட்டிருந்தா கூட சூப்பர் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஆவரேஜாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டோட்டல் தான் நமக்கு தேவை. டோட்டலாக நமக்கு ஒரு டூ ஃபார்ட்டி கொஷின்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ், ஓகேவாம்மா? ஸோ டூ ஃபார்ட்டி கொஷின்ஸ் போட்டிருந்தீங்கன்னா டெஃபினட் ஜென்ரல் கேட்டகரி டெஃபினட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ டெஃபினட்டாக கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வரும். ஸோ பிசி பிசிக்கு ஆல்மோஸ்ட் இந்த மார்க்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட ஒரு ஃபைவ் டென் மார்க்ஸ் கம்மியாகலாம், த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் கூட இருக்கலாம். ஸோ அப்போது இதுலேருந்து அந்தந்த கேட்டகரிக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஃபைவ் டு டென் மார்க்ஸ் மட்டும் குறைச்சி பார்த்துக்கோங்க. நம்ம அகைன் இன்னொரு detailed analysis after official key கிளியராகவே நம்ம போடுவோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் திரும்ப திரும்ப கேட்டதுனால நம்ம இதை போட்டிருக்கோம் based on our data. Okay, திரும்ப நான் சொல்லிடுறேன். ஸோ அப்போது த்ரீ சிக்ஸ்டி ப்ளஸ் மார்க்ஸ் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வரும். ஸோ அப்போ out of four fifty three sixty plus marks அப்படின்றது ரொம்ப அதிகமாக தெரியலாம். பட் ஸ்டில் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம், நம்பர் ஆஃப் வேகன்சி ரொம்ப கம்மி. நம்பர் ஆஃப் வேகன்சி ரொம்ப கம்மி, அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், இவ்வளோ வராது சார், இதோட கம்மியாக தான் சார் வரும் அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய cutoff அனாலிசிஸ்லாம் நீங்கள் லாஸ்ட் டைம் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொன்னதுலேருந்து ஒரு மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்டேஜ் டீவியேஷன் இருக்குமே தவிர அதை விட நம்ம பெரிய இதெல்லாம் வந்து நம்ம சொன்னதில்லை. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்ச் தான் வந்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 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 இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்காது அப்படின்லாம் நினச்சிட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ SSC ஜேஇ திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், SSC ஜேஇ வரப்போகுது, எவ்ரி இயர் வருது. ஸோ SSC ஜேஇ கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நீங்கள் ஏஇஆ போகிறதுக்கான ஈக்குவலான ஒரு பே ஸ்கேல் இருக்கக்கூடிய ஒரு job, fifty six thousand fifty five to fifty six thousand take home salary வரக்கூடிய ஒரு ஜாப். ஸோ ஒரு நல்ல ஒரு ஜாப், அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிப்ரவரி டுவெண்ட்டி நைன் அப்ளிகேஷன், ஜூனில் வந்து உங்களுக்கு Exam. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குன்றதை நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு ஜேடிஓ வரப்போகுது, ஜூலையில் ஜேடிஓ வரப்போகுது, ஸோ ஏஇ வரப்போகுது. ஸோ இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரதான் போகுது. ஸோ அதனால ப்ரிப்பரேஷனை மட்டும் விட்டுறாதீங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, லோ ஆகாதீங்க, நல்லா படிங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க, முன்னாடி பண்ண மிஸ்டேக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ என்னெல்லாம் நம்ம தப்பு பண்ணோன்றதை அனலைஸ் பண்ணுங்க, அக்செப்ட் the mistakes, தென் அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கரெக்ட் it. So இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது இது தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம டெஃபினட்டாக அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ அகைன் ஸோ நம்ம Sparks Academy லேருந்து SSC ஜேஇ அண்ட் ஜேடிஓக்கான classes online and class room classes start ஆயிடுச்சு, பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு eight one nine zero eight seven nine three seven nine அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும். Thank you so much. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.